விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெரியார் ஸ்பைசஸ். ஸோ இந்த கார்டன் வந்து நான் ஆல்ரெடி விசிட் வந்து போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்பைசஸ்க்காக வந்திருக்கோம். ஸோ யாருக்காவது நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ், உங்களுக்கு ஸ்பைசஸில் என்ன வேணாலும் இவங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இவங்ககிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கிடைக்கும். ஸோ நான் நிறையா வீடியோஸ் வந்து போடுறேன். உங்களுக்கு வந்து நான் நிறையா நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யார் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட வாங்க. இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா கார்டன் வந்து வச்சுருக்காங்க. சொந்தமாக வந்து அவங்க இதிலே எடுத்து கொடுக்குறனால கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நேரில் வந்தாலும் விசிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத ஒரு ஓரலாக பார்ப்போம். கீழே வந்து நான் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
சரி, இது வந்து spice garden, Periyar spices and ayurvedic spice garden. இங்கே வந்து ஸ்பைசஸ் எல்லாமே இருக்குது. அதோட சேர்த்து கொஞ்சம் ஆயுர்வேத மூலிகை கூட போட்டு வச்சுருக்குது. ஓகேவா? ஸ்பைசஸ் என்ன ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மிளகு அந்த மாதிரிலாம் ஸ்பைசஸ் இருக்குது. அதில் சேர்த்து ஆயுர்வேத மூலிகைகளோட மெடிசின் கூட தயார் பண்ணி கொடுக்குது. இங்கே வந்து டாக்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிளினிக் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எடுக்கலாம். ஸ்பைசஸ் வேணும்னா கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுக்காக ஆர்கானிக் ஸ்பைசஸ் கிடைக்குவாங்க. நம்ம கார்டனில் வந்து நம்ம ஒரு எதுவும் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாது, எல்லாமே ஆர்கானிக் தான். ஆர்கானிக் ஸ்பைசஸ் வந்து நம்ம ரொம்ப நாளாக அப்படியே வச்சிடலாம், அது கெட்டு போகாது. ஓகே, அதோடு சேர்த்து மெடிசின்ஸ் என்னென்னா எல்லா முடிக்கு இல்லாட்டி அந்த மாதிரி எல்லா மெடிசின்ஸ் எல்லாம் ஆயுர்வேத மெடிசின்ஸ் தான் நம்ம இங்கே தான் தயார் பண்ணி கொடுக்குது. உங்களுக்கு எங்கே இங்கே வந்துச்சுன்னா எல்லாமே பார்க்கலாம், ஏதாவது வேணும்னா வாங்கலாம். உங்க திரும்பி வேணும்னா ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் நாங்கள் கொரியர் கூட அனுப்புவாங்க. இது வந்து ஹெர்பல் மெடிசன்ஸ் தான். இதில் வந்து நம்ம அஸ்தமா, ப்ரோங்கைட்டிஸுக்கு மெடிசன் இருக்குது, வயிற்று கேஸ்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா முடிக்கு இருக்குது, மூட்டு வலி அந்த மாதிரி, டயபிட்டிஸு, கொலஸ்ட்ராலு அந்த மாதிரி, பிபி அந்த மாதிரி எல்லா மெடிசனும் இருக்குது. ஆனால் இதெல்லாமே natural Ayurveda medicine, herbal medicine தான். இங்கே பார்த்துச்சுன்னா நம்ம கோகனட் ஆயிலு, டீ தூள் இருக்குது, பட்டை ஸ்பைஸ், இது வந்து கொஞ்சம் நிறையா ஸ்பைசஸ் தான். ஓகே, ஸ்பைஸ் இருக்குது. இங்கே வந்து இது காயம் அசஃபோட்டிடா. ஓகே, இதெல்லாம் ஸ்பைஸ் தான். ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, ஸ்டார் அனீஸு, ஏலக்காய், கிராம்பு அந்த மாதிரி ஸ்பைசஸ் தான். இதெல்லாம் நம்ம கார்டனில் தான் விளையுது. தேன் இருக்குது, ஆர்கானிக் தேன் இருக்குது. இது வந்து eucalyptus oil, lemon grass oil, இதெல்லாம் அதோட தூள் தான். இது வந்து சோப், ஆயுர்வேதிக் சோப். நார்மலாக வந்து சோப்பில் வந்து ஃப்ரீ அனிமல் ஃபேட் கிடைக்கும். இது வந்து கோகனட் ஆயிலில் தான் தயார் பண்ணி வச்சுருக்குது. டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கிடச்சிடுவாங்க. Coffee powder, tea powder, green tea அந்த மாதிரி இதெல்லாம் மசாலா தூள் கூடி இருக்குது. இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுன்னா தூள் கூடி இருக்குது. இது பார்த்தாச்சுன்னா நம்ம ஒரு தடவை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் திரும்பி உங்களுக்கு இந்த மெடிசன் தேவைன்னா, மெடிசன் இல்லாட்டி ஸ்பைஸ் எதுவும் தேவைன்னா இந்த மாதிரி கொரியர் பண்ணி நம்ம பேக் பண்ணி கொரியர் அனுப்பலாம். ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் நம்ம கொரியர் பண்ணுவாங்க. Per kilo one twenty rupees courier charge ஆகுங்க. அவ்வளோதான். டென் டேஸில் கிடச்சிடுவாங்க.
இது டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த number, phone number, email I D எல்லாமே கொடுத்து வச்சிருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டி இங்கே வரணும்னா அந்த நம்பர்லேயே கான்டாக்ட் பண்ணி ரூட்ஸ் கூட பறிச்சு.